வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. சண்டே அப்படின்னாலே எங்கள் வீட்டில் வந்து ஒரே சண்டையாக தான் இருக்கும். ஆனால் அந்த சண்டைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே வழி நான் எடுக்கிற முடிவு தான். இன்றைக்கி வந்து நான் சுமி வீட்டுக்கு போகிறதாவே இல்லை. என்னுடைய ஒரே குறிக்கோள், எதனால் இந்த சண்டை வருது எல்லாமே யோசித்து பார்த்தேன். அங்கே போனால் தானே, அங்கே லைவு போட்டால் தானே, அங்கே உட்காந்து பேசினா தானே. எப்படியும் அங்கே சுமி வீட்டுக்கு போனேன்னா சூர்யாவை நான் கழுவி ஊற்றணும், இல்லைன்னா சுமிக்கு ஆதரவாக நான் ஏதாவது நாலு வார்த்தை பேசணும். இப்படி பேசும்போது என்ன ஆகுது, அங்கே பேசி முடிச்சுட்டு எப்படியும் சாப்பாட்டுக்கு நான் இங்கே வந்தாகணும். அப்போ வரும்போது என்ன ஆகுது, பிரச்சனை முத்தி இதனால் எங்களுக்குள்ளே வந்து சண்டைகள் சச்சரவுகள் எனக்கும் சூர்யாவுக்கும் நிறையா வருது. ஆனால் இப்போ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, ஞாயிற்றுக்கிழமை சுமி வீட்டுக்கு போய் லைவ் போட வேணாம். ஏன்னா நேற்றே எனக்கு நடந்த அவமானங்கள் அசிங்கங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க. ரொம்ப பேர் நினைக்கிறீங்க நான் சுமி வீட்டுக்கு போகணும், சுமி கூட சேர்ந்து வீடியோ போடுங்க, சுமி அண்ணி பாவம், சுமி அக்கா பாவம், சுமி அத்தை பாவம்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் உண்மை என்ன, உண்மை நிலவரம் என்ன, சுமியோடைய உண்மையான சுயரூபம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் முழுசாக தெரியலை. ஒரு வீட்டுக்கு வந்த கணவனுக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே முதல்ல வந்து அவன் எவ்வளோ தூரம் வர்றான், அலையிறான், எவ்வளோ வெயில் அடிக்குது, இவ்வளோத்துலேயும் கஷ்டப்பட்டு அவன் நம்மளை வந்து பார்க்குறானே, இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு வர்றானே, வந்தவனை உட்கார வச்சு வாங்க எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, இந்தாங்க தண்ணி குடிங்க, இந்தாங்க காப்பி போட்டு தரவா, பூஸ்ட்டு போடவா, ஹார்லிக்ஸ் போடவா அப்படின்னு சொல்லி கேட்டு பணிவிட பண்ணி அதுக்கப்புறம் உன் பிரச்சனைகளை வந்து நீ கொண்டு வரணும். போய் உட்காந்த உடனேயே செல்ஃபோன் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஓடி வர்றது. இங்கே பாருங்க, இதில் நீங்கள் என்ன பேசியிருக்கா பாருங்கள் சூர்யா, இங்கே பாருங்கள் அதில் என்ன பேசியிருக்கா, இவளை நீங்கள் கண்டிப்பீங்களா கண்டிக்க மாட்டீங்களா, உங்களுக்காக தான் நான் பாவம் பார்க்குறேன், இல்லைன்னா நான் அவளை தூக்கி நேரம் உள்ளார வச்சுருப்பேன், நான் வந்து கோர்ட்டுக்கு போவேன், நான் கேஸுக்கு போவேன், போலீஸ் ஸ்டேஷன் போவேன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகளை என் தலை மேலே வந்து அழுத்துறா, திணிக்கிறா. என்னால் வந்து மன உளைச்சல் இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் அந்த வீட்டில் என்னால் இருக்க முடியலை. இதுதான் உண்மையான காரணம். ஒரு மனுஷனாக எதுக்கு இருக்கான்? நிம்மதியாக எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்கில் சம்பாரித்து நிம்மதியை தேடி போகும்போது நீ கேட்குறதெல்லாம் வாங்கி தர்றேன், நீ கேட்டதெல்லாம் உனக்காக நான் செய்கிறேன். அப்பேற்பட்டவனை சும்மா ஒரு சின்ன பிரச்சனை இதை வந்து நீயே பேசி முடிச்சுக்கிட்டா நீ உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன், என்றைக்குனாலும் உன் கனவே உனக்குத்தான், நான் எப்படியும் உங்ககிட்ட தான் வரப்போகிறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனாலும் இவ கூட இருக்கிறவங்க எல்லா பேரும் என்ன பண்ணுறாங்க, சூர்யாவோட வீடியோ கிளிப்பிங்ஸை பூரா எடுத்து எடுத்து சுமிக்கு அனுப்புறது. இவ ஏதோ வந்து இட்லி சமைக்கிறது, சாம்பார் வைக்கிறேன், சட்னி வைக்கிறேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி வீடியோ போடுறான். போட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஊடால வந்து சில கேள்விகள் வருது. சுமியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சுமி வந்து இப்படி பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லும்போது இவளும் சும்மா இருக்க மாட்டேங்கிறா, வாயை வச்சுக்கிட்டு எதையாவது ஒரு வார்த்தையை அதில் விடுறா.
ஆமாம், அவள் ரொம்ப யோக்கியமாக்கும், அவளை பற்றி தெரியாதாக்கும் அப்படின்னு சொல்லி இது இயல்பு தானே. இப்போ யாராக இருந்தாலும் ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பற்றி வந்து தவறான குற்றச்சாட்டுகள் வைக்கும்போது அவங்க தன் பக்கம் உள்ள நியாயத்தை அவங்க சொல்கிறாங்க. அப்படித்தான் சூர்யாவும் சொல்கிறா. ஆனால் இதை புரிஞ்சுக்கிறாம நான் போகும்போது பூரா என் கூட சண்டை போடுறது, போகும்போது பூரா என்னை மன நிம்மதி இல்லாமல் என்னை வந்து அப்படியே பிபி ப்ரெஷரை ஏற்றுறது. எனக்கு ஆசை தான், நான் வந்து வீட்டுக்கு போகணும், பேரனோட விளையாடணும், என் பிள்ளைகளோட கொஞ்சம் நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்கள கூட்டிகிட்டு எங்கேயாவது சினிமாவுக்கு போகணும், இல்லை எங்கேயாவது டூர் போகணும். நீங்களே சொன்னீங்க குற்றாலத்துக்கு, பிள்ளையார்பட்டிக்கு, பெங்களூருக்கு, எல்லா ஊருக்கும் நீங்கள் வந்து சூர்யாவை கூட்டிகிட்டு போயிட்டீங்க. ஒரு நாளாவது சுமியை கூட்டிகிட்டு ஏதாவது ஒரு ஊருக்கு நீங்கள் போகிறீங்களா? ஒரு குற்றாலத்துக்கோ கொடைக்கானலுக்கோ எங்கேயாவது போயிட்டு வாங்கன்னு சொன்னால் என்னைய வந்து ஒரு மணி நேரம் வீட்டில் நிம்மதியாக இருக்க விடாதவங்க இவங்க கூட சேர்ந்து ஒரு 2 நாள் நான் எங்கேயாவது வெளியே போனாலோ வந்தாலோ என்னால் வந்து மன நிம்மதியாக வந்து போக முடியுமா? நான் நிம்மதியாக கார் ஓட்டுவேனா? என்னைய வந்து கார் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போதே உட்காந்துக்கிட்டு இவங்க பக்கத்து சீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது வீடியோ பார்ப்பாங்க, இல்லை சூர்யாவோட லைவை பார்க்கலாம், இல்லை வேறு ஏதாவது லைவுகளை பார்த்து அந்த ஃபேக் ஐடியில் வருது பார்த்தீங்களா, சூர்யா பேசுனதை மாத்திரம் தனியாக கட் பண்ணி போடுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி சேனலை பார்க்கலாம். பார்த்தோன்னே என்ன சொல்லுவாங்க, இங்கே பாருங்க இவ எப்படி பேசுகிறா அப்படி பேசுகிறான்னு சொல்ல நான் ஆக்சிலேட்டரை கொஞ்சம் வேகமாக அமுக்க எனக்கு வந்து டென்ஷன் ஆனால் என்னாவேன், வண்டியை ஸ்பீடு கூட்டுவேன். இவங்க மேலே உள்ள கோபத்தில் இவங்களை அடிக்க முடியுமா, இல்லை திட்ட முடியுமா, இல்லை வாடி போடினாவது பேச முடியுமா? அந்த உரிமை தான் எனக்கு இருக்கா? எதுவுமே கிடையாது. அவன் சொல்கிறதுக்கே இவ்வளோ கோவப்படுறவங்க நாளைக்கு ஏதோ ஒரு வண்டியில் போய்கிட்டு இருக்கோம், இவங்களுக்கு எனக்கு சண்டை வருதுன்னா நான் என்ன பண்ணுவேன், வண்டியை ஸ்பீடாக ஓட்டி என்னுடைய கோபத்தை வந்து அதில் காட்டுவேன். இதனால் ஏதாவது ஒரு விபத்தோ ஏதோ ஒரு பிரச்சனையோ ஆச்சுன்னா யார் வந்து என்னுடைய இவளுக்கு மாத்திரம் இல்லை, கூட வர்ற என்னுடைய மகன், என் பேரன், என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? இவ டென்ஷனை வந்து இவளோட வைக்கணும். <clears throat> இப்போன்னு கிடையாது, எப்போவுமே டூர் போனாலோ எங்கேயும் போனாலோ அந்த சூர்யா பண்ணுற தவிர எல்லா பெண்களுமே பண்ணுறாங்க. எல்லா பெண்களும்னா சில பெண்கள் குடும்ப விஷயத்தை குடும்பத்தோடு கலட்டி வச்சிடணும். வீட்டை விட்டு கிளம்புறோமா, ஒரு டூருன்னு போகிறோமா, இப்போ நாங்கள்லாம் அன்றைக்கி பெங்களூர் போனோம். அன்றைக்கி போய் எங்களுக்கு எவ்வளோ செலவு, 15,000 ரூபாலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் செலவு. இங்கேருந்து கிட்டத்தட்ட 30-40 லிட்டர் பெட்ரோலை போட்டுட்டு பெங்களூர் வரைக்கும் போனால் நிம்மதியாக போய் ஒரு இடத்துல சுற்றி பார்க்க முடிஞ்சா? இது வந்து சூர்யாவுடைய பிறவி குணம். இதே குணம்தான், இதே மாதிரி தான் வந்து சுமியும் எங்கேயுமே போனால், நான் இப்போ ஆரம்பத்துலேருந்தே சூர்யா கிட்ட சொல்கிறது, ஒரு வெளியூர் பிரயாணம் போகிறோமா, பிரச்சனைகளெல்லாம் மூட்டை கட்டி வச்சிரு, நம்ம எங்கே போகிறோம், ஜாலியாக வந்து சுற்றி பார்க்குறதுக்கு போகிறோம், அதை மாத்திரம்தான் நம்ம பார்க்கணுமே தவிர தேவையில்லாமல் வந்துக்கிட்டு அவள் அப்படி பண்ணா, இவ இப்படி பண்ணா, இவன் நல்லவ கிடையாது, இவளோட வீடியோ பார்த்தீங்களா, இந்த பேச்சே வேணாம். இதை தான் நான் சொல்கிறேன். ஒரு டூருக்கு கூட கூப்பிட்டு போகணும்னா எனக்கு வந்து அப்படியே வந்து சுமி கூட போகிறதுக்கு, சூர்யா கூட போகிற மாதிரி தான் சுமி கூடையும் போனால், இப்போ நான் மொத்தத்துக்கே டூரே போவேனான்னு நினைக்கிறேன். மொத்தத்துக்கு காரே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். காரை வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் பெட்ரோலை போட்டுக்கிட்டு ஒரு நிம்மதியாக ஒரு இடம் சுற்றி பார்க்குறதுக்கு போக முடியாத காரு எதுக்கு நம்மளுக்கு அந்த காரு? என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த கார் தேவையில்லை. சுமி கூடயும் எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. இப்போ வந்து ஒரு சில நாளாவது வந்து சுமி கூட போய் சரி பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கணுங்கிற அந்த நினப்பு கூட வர விடாமல் மாற்றினது சுமி தான். இது 100க்கு 100 முழுக்க முழுக்க காரணமே சுமி தான். வீட்டுக்கு வந்தவங்களை நான் இப்பயும் சொல்கிறேன், உனக்கு இன்னமும் ஒரு வாய்ப்பு தர்றேன். <clears throat> நான் அடுத்து வீட்டுக்கு எப்போ வந்தாலும் <clears throat> இன்றைக்கி வந்து உண்மையிலேயே நான் போக மாட்டேன். ஏன்னா நான் போனால் இங்கே சில பிரச்சனைகள் உருவாகும். அதனால் இன்றைக்கி போகிறத நான் அவாய்ட் பண்ணிடுறேன். ஏன்னா அங்கே போனால் சூர்யா ஃபோன் பண்ணிடுறேன். இங்கேருந்து அங்கே ஃபோன் பண்ணி சுமி கூட உட்காந்துருக்கும்போது, சுமி கூட இருக்கும்போது சுமியும் என்னை தேவையில்லாமல் பிரச்சனைகளை அதிகமாக உருவாக்குறா. இதனால் வந்து இன்றைக்கி வந்து சுமி வீட்டுக்கு போகிற ஐடியா எனக்கு இல்லை. நான் எங்கேயாவது இவங்க இன்றைக்கி இந்த வாரம் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆயிரும், அதனால் என்ன 10 நாள் தான் இருக்குது, பிள்ளைகளை கூட்டிகிட்டு எங்கேயாவது வாங்க வெளியூர் போவோம், கொடைக்கானலுக்கோ குற்றாலத்துக்கோ திருப்பி கூப்பிட்டு போங்க, அன்றைக்கி நம்ம மாத்திரம்தான் போயிட்டு வந்தோம், அவனுங்க ரொம்ப ஏங்குறானுங்க அப்படின்னு சொல்லி சூர்யா சொன்னான். நான் என்ன சொன்னேன், இனிமேல் வந்து வெளியூர் பிரயாணமே வேணாம், நம்ம லோக்கல்லே இருப்போம். நம்ம அடுத்து வந்து சென்னைக்கு போக வேண்டிய வேலை வேறு இருக்குது, அதனால் லோக்கலில் இருப்போம். தெப்பக்குளமோ இல்லை வந்து திருமலை நாயக்கர் மகாலோ இல்லை ஒரு சினிமாவுக்கோ ஏதாவது ஒன்றுக்கும் உங்களை நான் கூப்பிட்டு போகிறேன். இன்றைக்கி வந்து சண்டே வந்து நம்ம வேறு மாதிரி போவோம், ரைட்டா? வழக்கம் போல் நான் போய் சுமி கூட போய் லைவு போட்டு அதனால் பிரச்சனையாகி எனக்கு வார வாரம் இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை சென்டிமெண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன், அடுத்து பார்த்துக்கலாம், ஏதாவது இடையில புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வேறு டேட்டுக்கு போய் சுமியை பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோடய எண்ணம். ஏன்னா நேற்று தான் நான் போயிட்டு வந்திருக்கேன். திருப்பி இன்றைக்கி போகிறதுக்கு இந்த வெயிலில், அது போக வந்து வெயில் வந்து மதுரையில் ரொம்ப ஓவராக இருக்குது. இதனால் வந்து அது என்னது ஹெட் ஸ்ட்ரோக் வருதான். அதாவது சூரியன் வந்து தலையில் நேரடியாக தாக்கி அதனால் நம்மளுக்கு மூளை பாதிப்பாகி அதனால் வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கு, பிரெயின் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வந்து இப்போ வாய்ப்பு அதிகமாக இருக்கான். இப்போ கூட அந்த அவர் ஷாருக் கான் வந்தார் பார்த்தீங்களா, சென்னைக்கு வந்து மேட்ச் பார்க்க வந்தப்போ, கொல்கத்தா மேட்ச் பார்க்க வந்தப்போ அவருக்கும் இதே மாதிரி தான். அவரும் ஒரு செலிப்ரிட்டி, அவருக்கும் இதே பிரச்சனை வந்திருக்கு. நானும் ஒரு செலிப்ரிட்டி, எனக்கும் அதே பிரச்சனை வந்துருமோங்கிற எனக்கு பயம். அதனால் வெயிலில் வந்து வெளியே போகிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ கோகுல் திரிப்பாவை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு எப்படி போவா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நான் பகலில் போகிற ஐடியாவே இல்லை. பகலில் பூரா இன்றைக்கி ரெஸ்ட்டு தான், ஓகேவா? இன்றைக்கி சூர்யா வந்து மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ செய்ய போகிறதா இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கா, லைவ் போட போகிறதா. அவங்க கூட இருந்து ஹெல்ப் பண்ணி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கு உண்டான தேவையான பொருட்களை இது பண்ணி ரெடி பண்ணி சமையல் பண்ண போகிறேன். சாயங்காலம் 5 மணிக்கு மேலே வெயில் தாழ, இல்லைன்னா 6 மணிக்கு மேலே, 7 மணி கூட லைவை முடிச்சுட்டு கூட 7 மணி கூட கிளம்பி தெப்பக்குளமோ இல்லை ஏதோ ஒரு இதுக்கோ, சினிமாவுக்கு போக முடியாது, தெப்பக்குளம் இல்லைன்னா வந்து திருமலை நாயக்கர் மகால், இல்லைன்னா பூங்கா தமுக்கம் மைதானத்தில் அரசு சித்திரை பொருட்காட்சி போட்டிருக்காங்களாம், அங்கே போகலாங்கிற முடிவில் இருக்கேன். இல்லைன்னா அப்படியே ராஜாஜி பூங்காவுக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு நாங்கள் சாயங்காலம் போகலாங்கிற பிளானில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து சுமியோடைய ஃபேன்ஸ் யாரும் ஏன் அண்ணியை பார்க்க வரல, ஏன் அக்காவை வந்து இப்படி ஒதுக்கிட்டீங்க, ஏன் மொத்தத்துக்கு என்ன தலைமுழுகிட்டீங்களா, சூர்யா வீடே நிரந்தரம்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி யாரும் கேட்டுறாதீங்க. எனக்கு இது நிரந்தரம் கிடையாது. எனக்கு நிரந்தரம் என்னுடைய மனைவி கூட என்றைக்கு போய் நான் வாழ்கிறேனோ அந்த வாழ்க்கை தான் எனக்கு நிரந்தரம். இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை இது ஒரு போலியான வாழ்க்கை. எனக்கு பின்னால் இருக்குது பார்த்தீங்களா செவரு கலர்ஃபுல்லாக, இதை மாதிரி இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு கலர்ஃபுல்லான வாழ்க்கை. இதிலிருந்து நிம்மதியான வாழ்க்கை, அதுக்கு நான் மாறுவேன். தூய்மையான வாழ்க்கை, வெள்ளை புறா போல் நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடி புறாவாக சுமியும் நானும் சிறகடித்து பறக்க வேண்டிய நாள் கூடிய விரைவில் வரும். அது வரைக்கும் நீங்கள் காத்துக்கிட்டு இருங்க. நன்றி. மீண்டும் மாலை 6 மணி லைவில் சந்திப்போம். இன்னையிலேருந்து சொல்லிக்கிறேன், நேற்று மோஜில் வந்தது ரொம்ப பேருக்கு கடுப்பு. என்னடா மோஜில் வந்தேன், 7 மேட்ச் போட்டேன் பேட்டல், 7 மேட்சுமே நான் வின் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கும் டெய்லி வந்து பேட்டல் வர்றதா பிளான். 10 மணிக்கு கரெக்டாக ஷார்ப்பாக சூர்யா லைவ் 10 மணிக்கு முடியுதோ முடியலையோ, என்னுடைய சிக்கா மீடியா அபிஷியல் அப்படிங்கிற சேனலில் 10 to 11. நேற்றுலாம் ஃபன்னுனாலும் ஃபன்னு, செம்ம ஜாலிங்க. பேட்டல்னால் எப்படின்னா அந்த பக்கம் ஒருத்தவங்க வந்துடுவாங்க, இந்த பக்கம் நம்ம இருப்போம். 2 பேருக்கு 5 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. இந்த 5 நிமிஷம் டயத்தில் யார் அதிகமான கிஃப்ட் வாங்குறாங்களோ அவங்க வின்னர். நேற்று நான் 7 மேட்ச் போட்டு 7 மேட்சுமே வின்னு. மோஜில் உள்ளவங்க எல்லா பேருமே என்னை கேட்குறாங்க, அண்ணே நீங்கள் மோஜுக்கு வாங்கண்ணே, நீங்கள் வந்தீங்கன்னா கலகலப்பாக இருக்குண்ணே, ஜாலியாக இருக்குண்ணே, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குண்ணே, ஃபன்னாக இருக்குண்ணேன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. ரெண்டாவது, நம்ம யூடியூப்பில் வந்து லைவில் பாட்டு பாடுறது முடியாது. அதே மாதிரி அதுக்கு காப்பிரைட்லாம் வரும். ஆனால் மோஜில் அப்படி கிடையாது. தாராளமாக பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், நல்லா ரஜினி ஸ்டைல் பண்ணலாம். வின் பண்ணணுன்னா நான் ஒரு ஆட்டம் போடுறேன், குத்தாட்டம். பார்க்குறதுக்கே எல்லாத்துக்குமே ரொம்ப விருப்பமாக இருக்குது. எல்லாருமே அந்த ஒரு மணி நேரம் போனதே தெரியல. நம்ம எப்படி யூடியூப்பில் 6 to 7 live போடுறோம், அதை விட ஃபன்னாக இருக்குது, செம்ம ஜாலியாக இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். நான் என்னுடைய லிங்க்கை கூட கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் ஷேர் பண்ணுறேன். தினசரி நம்ம வந்து அதில் வந்து பேட்டல் போடுறோம். நீங்களும் வாங்க. யூடியூப்பில் உள்ள மக்கள் நம்ம எல்லா பேருமே மோஜுக்கு வாங்க, ஜாலியாக ஃபன் பண்ணலாம். செம்மையாக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட்டாக. மிஸ் பண்ணிடாதீங்க. இரவு 10 to 11 Moj Sikka media அபிஷியலில் 6 to 7 live. ஓகேவா? இதுக்கே எனக்கு நேரம் சரியாக போயிடுது. தேவையில்லாமல் போய் சுமியை போய் பார்த்து அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகி மன உளைச்சலுக்கு ஆளாகி எனக்கு வந்து மூட் அவுட் ஆகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஜாலியாக இருக்கணுங்கிற விருப்பப்பட்டேன். உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய முழு விருப்பம். சூர்யாவோட விருப்பமும் அதுதான். நல்ல டூயட் போடுறோம், ஷார்ட்ஸு போடுறோம், காமெடி பண்ணுறோம். அவங்களும் இந்த சமைக்கிற வீடியோவாக போடுறாங்க. இப்போ நிறையா ஃபேன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு. நேற்றுலாம் ஏகப்பட்ட பேர் ஃபோனு, அந்த 8148118187ங்கிற நம்பரை சூர்யா ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட நானே பார்த்தேன், எனக்கே ஆச்சரியமாக போச்சு, வியப்பாக இருக்குது. அவ்வளவு ஃபோன் காலுங்க. அக்கா நாங்கள் வர்றோம்க்கா வீட்டுக்கு, அண்ணே நாங்கள் வர்றோம்னே, நீங்கள் 2 பேரும் சேர்ந்து எங்களையும் இதே மாதிரி வீடியோ எடுத்து போடுங்கண்ணே, உங்களுக்கு என்ன வேணும் நாங்கள் வாங்கிட்டு வர்றோம்னு சொல்லி அவ்வளவு ஃபோன் காலுங்க. பார்க்க பார்க்க எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், இவ்வளவு நல்லவங்க இவ்வளோ பேர் இருக்காங்களா, எங்கள் ஃபேன்ஸ் இவ்வளோ பேர் இருக்காங்களான்னு சொல்லி ஆச்சரியம்.
இந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். லைஃப்பை வந்து இப்படி கொண்டு போகணும். ஒரு நல்ல செலிப்ரிட்டி நாங்கள் ரெண்டு பேரும் ரசிக்கிறீங்க, வலைதளத்தில் எங்களுக்குன்னு சொல்லி மரியாதை கொடுக்குறீங்க. ரசிகர்கள் இப்போ வர வர நிறையா பேர் ரசிகர்கள், ரசிகைகள், தங்கச்சிகள் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க எங்களை பார்க்குறதுக்காக. கண்டிப்பாக இது ஒரு நல்ல க்ரௌத்து. இதை நாங்கள் இப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா உங்கள்கிட்ட எனக்கும் நல்ல பேர் வந்துக்கிட்டு இருக்குது, சூர்யாவுக்கும் மக்கள் முன்னால் வந்து நல்ல பேர் வந்துக்கிட்டு இருக்குது. எதிரிகளுடைய இருக்கிற இடம் தெரியாமல் அழிஞ்சு போயிட்டாங்க, ஒளிஞ்சு போயிட்டாங்க. இதுதான் ஆண்டவன் ஒருத்தன் இருக்காங்கிறதுக்கு உண்டான உதாரணம். நம்ம எதையுமே நம்மளாக செய்ய வேண்டியதில்லை, ஆண்டவனாக பார்த்து அவனாக எல்லாத்துக்கும் ஒரு வழிவகையை வகுத்து கொடுக்குறான். இனிமேல் எங்கள் பாதை நல்ல பாதையாக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட்டான பாதையாக இருக்குது. இந்த வகையில் இந்த வழியிலே போனால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சிருக்கேன். உங்கள் ஆதரவை இதே மாதிரி என்றைக்கும் கொடுங்க. தொடர்ந்து உங்கள் சிக்கா உங்களுக்காக, சூர்யா சிக்கா ஃபேர் என்றைக்கும் நிரந்தரம். இடையில வந்தவங்க இடையிலே போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறது உதாரணம் சொல்ல வேணாம், நீங்களே கண் கூட பார்க்குறீங்க. நன்றி, மாலை சந்திப்போம். பாய்.